அபூ மூஸா அல்-அஷ்'அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகாமையில் இயன்றளவு இருந்து இஸ்லாத்தை கற்று தனது பிறந்த ஊரான யமன் தேசத்துக்கு அதை சுமந்து சென்று அங்கு தாவா பணியில் ஈடுபட்டு அங்கிருந்து அங்கிருந்து ஹபஷா நோக்கி சென்று ஹபஷாவிலிருந்து கப்பல் வழியாக ஹபஷா சென்று ஹபஷாவிலிருந்து மீள மதீனாவுக்கு பயணம் மேற்கொண்டு இரு ஹிஜ்ரத்தின் சிறப்பை பெற்றவர் என்ற அந்த புகழாரத்தை சூட்டிக்கொண்ட முக்கியமான சஹாபிகளில் ஒருவர். தனது அழகான குரல் வளத்தை கொண்டு பிறரை ஈர்த்தெடுத்த ஒரு சஹாபி என்று இவரை கூறலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் ஹிஜ்ரி வருடம் அறுபத்தி இரண்டு அல்லது அறுபத்தி மூன்றில் வஃபாத்தாகின்றார்கள். ஆரம்பத்தில் இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகைக்கு முன்பதாகவே, அதாவது நபித்துவத்தை கோரி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நபித்துவத்தை கொண்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மார்க்க பிரச்சாரம் செய்வதற்கு முன்னதாகவே மக்களுடைய கெடுபிடிகள், போக்குகள் இவைகளில் மாற்றம் வர வேண்டுமே என்று மிக ஆவலோடு ஆர்வத்தோடு அதற்கு ஏதாவது வழி பிறக்காதா என்று காத்திருந்தவர். அல்லாஹ்வின் தூதருடைய வருகையை சம்பந்தமாக கேள்விப்பட்ட உடனேயே மக்கா வருகிறார்கள். அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இரண்டாவது நாள் அவருடைய சாட்சா ஒருவரை, அபு ஆமீர் என்று சொல்லக்கூடிய அவரை அழைத்து வந்து அல்லாஹ்வின் தூதர் முன் அதாவது சந்திக்க செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரை சந்திக்க செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி அழகான விளக்கங்களை கூற, குர்ஆனிய வசனங்களை கூற அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்துக்காக வேண்டி தியாகம் செய்தவர்கள், இஸ்லாத்தின்பால் முந்திக் கொண்டவர்கள், அவர்களுக்கு தனி சிறப்பு இருந்து கொண்டிருக்கின்றன. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, முர்னா பி அம்ரிக யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு நீங்கள் கட்டளையிடுங்கள் அல்லாஹ்வின் தூதரே. இன்ஷித்த பகைனா ஐந்தக், நீங்கள் விரும்பினால் உங்களோடு இருப்போம், நீங்கள் சகித்து கொள்வதை போன்று, உங்களுடைய தோழர்கள் சகித்துக் கொள்வதை போன்று நாங்களும் சகித்துக் கொள்வோம், உங்களை எங்களுடைய கரத்தில் வைத்து சுமப்போம். அது அதை போன்று நீங்கள் நினைத்தால் எங்களுடைய கூட்டத்தை நோக்கி நாங்கள் சென்று அவர்களை இஸ்லாத்தின்பால் அழைப்போம். நீங்கள் விரும்பினால் ஹபஷாவை நோக்கி செல்வோம், அங்குள்ள அவர்களுடன் இணைந்து கொள்வோம். அதாவது இது இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலம் என்பதை எடுத்து எம்பக்கூடியதாக எடுத்து சொல்லக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் உங்களுடைய யமன் பகுதிக்கு சென்று அங்கே மக்களை அழையுங்கள் என்று. யமன் தேசத்து மக்களின் விடயத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய சிறப்பு மிகுந்த வார்த்தைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அறிவு ஞானம், அதே போன்று கருணை, அன்பு, இவைகளெல்லாம் ஊற்றெடுக்கக்கூடிய இடமாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் யமனை சிலாகித்து கூறியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் அபு மூசா அல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவருடைய இயற்பெயர் அப்துல்லாஹ் இப்னு கைஸ் அல் அஷ்அரி. ஆனால் அபு மூசா அல் அஷ்அரி என்று சொன்னால்தான் இவர்கள் அறிமுகமாகின்றார்கள், அறியப்படக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் திருமறை அல் குர்ஆனை ஓதிவிட்டால் மக்கள் எல்லாம் ஆசையோடு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிலைமை. அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு தொழுவிக்க ஆரம்பித்து விட்டால் சூரா பக்கரா போன்ற நீண்ட ஆயத்துகளை ஓதமாட்டார்களா என்று மக்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு, ஏன் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அபு மூசா அஷ்அரி அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த குரல் வளத்தை புகழ்ந்து கூறினார்கள், நீங்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த ஓசையை, அந்த மென்மையான, அந்த அழகான, இனிமையான அந்த ராகத்தை, அந்த ராகமான அந்த குரல் வளத்தை நீங்கள் பெற்றுள்ளீர்கள் என்று சொல்லி புகழ்ந்து கூறியிருக்கிறார்கள். அவர்களுடைய சிறப்பம்சங்கள் திருமறை அல் குர்ஆனை அழகான முறையில் பாராயணம் செய்வதோடு மாத்திரம் சுருங்கிக் கொண்டதல்ல, அது மிகப்பெரிய சிறப்பம்சங்களில் ஒன்றாக இருந்த பொழுதிலும் அவர்கள் ஹதீஸ் அறிவித்திருக்கிறார்கள். நூற்றி அறுபத்தி மூன்று ஹதீஸுகள் ஏறத்தாழ அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். நபி அவர்கள் அதாவது இஸ்லாத்தை ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்டாலும் நபி அவர்களுடன் வீற்றிருந்த காலம் என்பது குறுகியதாக இருந்த பொழுதிலும் அந்த இருந்த நேரங்களில் அவர்கள் கற்றதை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து இன்று அது ஹதீஸுகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ மூஸா அல்-அஷ்'அரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுனைன், அதே போன்று சாம் தேசத்தின் அந்த வெற்றி, அதே போன்று பாரசீகத்தின் வெற்றி போன்ற பெரும் போராட்டங்களில் அவர்கள் கலந்து தன்னுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். மேலும் அவர்கள் அலி ரதியல்லாஹுடைய காலத்தில் தேர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதாவது சிறப்பு வாய்ந்த ஆறு நீதி நீதிபதிகளில் ஒருவராக இருந்திருக்கிறார்கள். சஹாபாக்களில் காதிகளாக, அலி ரதி ரதியல்லாஹுடைய காலத்தில் அல்ல, சஹாபாக்களில் காதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், தீர்ப்பு வழங்குவதற்கு தகுதி பெற்றவர்களாக இருந்த ஆறு பேரில் இவர்களும் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய காலத்திலேயே மஸ்ஜிதுன் நபவியில் மக்களுக்கு மார்க்கம் சம்பந்தமான விளக்கங்களை வழங்கக்கூடிய நான்கு சிறப்பு வாய்ந்தவர்களில் இவரும் ஒருவராக இருந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சிறப்பம்சங்கள் பலதை சுமந்த அபூ மூஸா அல்-அஷ்'அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி வருடம் அறுபத்தி இரண்டில் அல்லது அறுபத்தி மூன்றில் வஃபாத்தாகிறார்கள். இது அவரை பற்றிய ஒரு சிறு பதிவு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சஹாபியின் வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான பாடத்தோடு உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.